Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட சில காமெடி வீடியோஸ் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோல நம்ம ஒரு நாயை தான் பாக்குறோம். இந்த நாய்க்கு பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும் போல. அதனால இந்த பக்கம் ஒரு தென்னை மரம் இருக்கு, அந்த பக்கம் காம்பவுண்ட் வால்ல ரெண்டு காலை வச்சிருக்கு. ரெண்டு கால் இந்த பக்கம், ரெண்டு கால் அந்த பக்கம் அப்படின்னு எப்படி நிக்குது பாருங்க. ஒருவேளை பக்கத்து வீட்லயே நாய் வளர்ப்பாங்களா இருக்கும். அந்த நாயை பாக்குறதுக்காக தான் இது இவ்ளோ சாகசம் பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன். கீழே விழுந்தா அடிபடும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் எதுக்கு இவ்ளோ ஆர்வமா ரிஸ்க் எடுத்திருக்கு அப்படின்னு தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேல அதால நிக்க முடியல, வழுக்கி தொப்புன்னு கீழே விழுந்திருக்கு. பக்கத்து வீட்டுல அப்படி என்னதான் விஷயம் இருக்குதோ தெரியல. அடுத்ததான் இந்த ஆட்டோட சாகசம் பாருங்க. எல்லா ஆடும் நாலு கால்ல நடந்தா நான் ரெண்டு கால்ல அதுவும் தலைகீழ தான் நடப்பேன் அப்படின்னு நடக்குது. ஏதாவது ஒரு சர்க்கஸ்ல இருக்க வேண்டிய ஆடு எவ்வளவு கேஷுவலா நடந்து போகுது பாருங்க. இந்த ஆடு அடிக்கடி இந்த மாதிரி குரங்கு வித்தெல்லாம் காட்டும் போல. அதனாலதான் அங்க இருக்கிற ஆடுகள் இதை கண்டுக்கவே இல்ல. எப்படி இருந்தாலும் இது ஒரு வித்தியாசமான திறமை தான், இதுக்காகவே இதை பாராட்டி ஆகணும். அடுத்ததான் இங்க ஒரு ஒட்டகத்தை பாக்குறோம். இது இது வரைக்கும் பிளாஸ்டிக் கண்டெய்னரை பார்த்தது இல்ல போல. இங்க பிளாஸ்டிக்ல ஒரு சின்ன ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி கிடக்குது. இந்த பாக்ஸை பார்த்ததும் இந்த ஒட்டகம் எப்படி பயந்து ஓடுது பாருங்க. வேகமா காத்து அடிச்சதுல இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் பறந்து வந்து அதோட காலை டச் பண்ணிருக்கு. இது டச் பண்ணதுதான் உண்டு, ஒட்டகம் பயந்து அடிச்சு ஓடுது. இதுக்கு இதுதான் முதல் அனுபவம் போல. இந்த மாதிரி ஒரு பொருளை இது வரைக்கும் பார்த்தது இல்ல அப்படிங்கறதுனால இப்படி ஒரு ரியாக்ஷன் பண்ணிருக்கு. அடுத்ததான் ஆடு பண்ண சாகசத்தை பார்த்தோம்ல, இங்க ஒரு மாடு பண்ற சாகசத்தை பாருங்க. அதோட ரெண்டு கால்களால நின்னுட்டு அப்படியே மரத்துல இருக்கிற இலைகளை பறிச்சு சாப்பிடுது. பெரிய வித்தக்கார மாடா இருக்கும் போல. எவ்வளவு பசியிலையும் மாடு இந்த மாதிரி ரெண்டு கால்ல மரத்துல இருக்கிறதா பறிச்சு சாப்பிடுறதெல்லாம் பாக்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. அடுத்ததான் இங்க ஆடுகள் பண்ற சேட்டைகளை பாருங்க. இந்த இடத்துல தகரத்துல இருக்கிற ஒரு ஷீட் மாதிரி இருக்கு, அதை அப்படியே வளைவா போட்டிருக்கிறாங்க. இது ஆடுகள் அதோட வசதிக்காக ஒரு ஊஞ்சல் மாதிரியே மாத்திடுச்சு. இந்த ஆடுகள் ஒண்ணு பின்னாடி ஒண்ணு ஏறி அந்த தகரத்துல எவ்வளவு என்ஜாய் பண்ணி ஜாலியா விளையாடிட்டு இருக்கு பாருங்க. பாருங்களேன், இந்த ஆடுகளுக்கும் விளையாடணும் அப்படிங்கிறதுக்கான ஆசை இருந்திருக்கு. இது ஒரு புதுவிதமான அனுபவம் இந்த ஆடுகளுக்கு. அதனாலதான் அதை விட்டு இறங்காம மேலே நின்னு இருக்கு. அடுத்ததான் இது ஒரு சின்ன பார்க். இந்த பார்க்ல குழந்தைகள் விளையாடுறதுக்கான விளையாட்டு பொருட்கள் நிறைய இருக்கு. ஏதோ ஒரு குழந்தை விளையாடுறது இந்த ஆடு பார்த்திருக்கும் போல. கரெக்டா அது மேல ஏறி சறுக்கி சறுக்கி வருது. மறுபடியும் மேல ஏறி சறுக்குது. இந்த ஆட்டுக்கு இதுல இப்படிதான் விளையாடணும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனா யாரோ விளையாடுறத அதை பார்த்திருக்கு. அதை ஃபாலோ பண்ணி இதுவும் அப்படியே திரும்ப திரும்ப விளையாடி பாக்குது. அடுத்ததான் இங்க நம்ம ஒரு பூனைக்குட்டியும் வாத்தையும் தான் பாக்குறோம். இந்த வாத்துக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல. இந்த பூனைக்குட்டியை துரத்தி துரத்தி கொத்திக்கிட்டு இருக்கு. இந்த பூனைக்குட்டியும் இது என்னடா பெரிய தொல்லையா போச்சு அப்படின்னு இந்த வாத்துக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனா அந்த வாத்து அந்த பூனைக்குட்டியை விடுறதா இல்ல. காரணமே இல்லாம அந்த பூனைக்குட்டியை துரத்தி துரத்தி பந்தாடி இருக்கு. இந்த பூனைக்குட்டி எவ்வளவு தடுத்தும் வாத்து கேட்கறதா இல்ல. பூனைக்குட்டி அங்கிருந்து தப்பிச்சு ஓடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாலும் வாத்து மடக்கி போட்டு பூனைக்குட்டி கிட்ட சண்டைக்கு போகுது.
அடுத்ததான் இங்க சேவலையும் நாயும் தான் பாக்குறோம். இந்த சேவல் இந்த வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு முயற்சி பண்ணிருக்கும் போல. இதனால நாய் இந்த பக்கம்லாம் வரவே கூடாது அப்படின்னு இந்த சேவலை விரட்டிட்டு இருக்கு. ஆனா அந்த சேவலும் அந்த வீட்டுல உள்ள சேவல் தானே, நான் எங்க வேணா போவேன் அப்படிங்கிற மாதிரி திமிரா நிக்குது. வராண்டாவில நடந்த சண்டை கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி தரைக்கும் வந்துடுச்சு. ஆனாலும் சேவல் அங்கிருந்து போறதா தெரியல, நாயும் அதை விடுறதா இல்ல. சேவல் எப்படி சண்டைக்கு ரெடியா நிக்குது பாருங்க. அடுத்தது அந்த வீடியோல ஆடு ஒண்ணு எரும மாட்டு மேல ஏறி நிக்கிறதா பாக்குறோம். அதுவும் எப்படி ஒய்யாரமா ஏறி நிக்குது பாருங்க. இந்த மாடு அதை எப்படியாவது கீழே தள்ளி விட்டுறணும் அப்படின்னு முன்ன பின்ன தள்ளி எப்படி எல்லாமோ ட்ரை பண்ணி பாக்குது. ஆனா ஆடு அதை விட்டு இறங்குறதா இல்ல. ஏதோ ஒரு சின்ன சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த மாடு மேல ஏறி இருக்கு. இது ஒரு குட்டி ஆடு, அதனால இந்த மாட்டுக்கெல்லாம் அது பயப்படுறதா இல்ல. எவ்வளவு உயரத்துல நான் நிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சீன் போட்டுட்டு நிக்குது. அடுத்ததான் இங்க கொட்டை அடிக்கிறவரை பாக்குறோம். இந்த கொட்டை அடிக்கிறவருக்கு பக்கத்துல ஓடி வந்து படுத்துக்கிட்ட நாய் அவருக்கு ஏத்த மாதிரி இதுவும் ஊளையிட்டு பாட்டு பாடி இருக்கு. நம்ம வாய் பேச முடியாத அந்த ஐந்தறிவு விலங்குகளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அந்த விலங்குகளுக்கு எல்லாமே தெரியுது. அடுத்தது இந்த வீடியோல ஒரு குரங்கையும் உயரமான வெள்ளை கோழியும் பாக்குறோம். குரங்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. இந்த குரங்கு திடீர்னு இந்த கோழி கிட்ட சண்டைக்கு வந்துடுச்சு. இதை பார்த்தா பின்னாடி இருந்த சேவல் வேகமா ஓடி வந்து இந்த கோழிக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆனா யாரு வந்தாலும் நான் விடவே மாட்டேன் அப்படின்னு இந்த குரங்கு மறுபடியும் இந்த கோழி கிட்ட தான் வம்புக்கு போயிருக்கு. இந்த சண்டைக்கு நடுவுல ஒரு நாய் வந்து மாட்ட உடனடியா அந்த நாய்க்குட்டி கிட்டையும் வம்புக்கு போயிருக்கு. ஆக மொத்தத்துல அந்த குரங்கு இன்னைக்கு வம்புழுக்கிறதுக்கு யாரு கிடைப்பாங்க அப்படின்னு சுத்தி சுத்தி வந்திருக்கு. அடுத்தது அந்த வீடியோல நரியையும் பூனையும் பாக்குறோம். நரிய பார்த்து பூனை பயப்படவே இல்லை. அதுக்கு பதிலா அதோட உடம்ப இன்னும் கொஞ்சம் தூக்கி நானும் ஓ அளவுக்கு பெருசுதான் அப்படின்னு காட்டுது. பூனை வேகமா ஓடி போய் நரிய ஒரு அடி அடிச்சு விட்டுருக்கு. அடுத்தது அந்த வீடியோல ஒரு நாயும் ஆடும் முறைச்சிட்டு நிக்கிறத பாக்குறோம். இது ரொம்ப நேரமா இப்படி முறைச்சிட்டு நிக்கிறத பார்த்ததும் இன்னொரு ஆடு வந்து இந்த நாயை துரத்தி விட்டுருக்கு. சில நேரங்கள்ல ரோட்டுல இந்த மாதிரி எதுக்கு சண்டை போடுறோம் அப்படின்னு தெரியாமலே ரெண்டு விலங்குகள் சண்டை போட்டுக்குமா. அடுத்தது அந்த வீடியோல பூனையையும் ஒரு பாம்பையும் பாக்குறோம். இந்த பாம்புக்கு ஏற்கனவே காயம் பட்டிருக்கு போல, நகர முடியாத அளவுக்கு சுருண்டு படுத்திருக்கு. இந்த பாம்பை பார்த்ததும் இந்த பூனை அதை தொட்டு தொட்டு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா அடிச்சுக்கிட்டே இருக்குது. பாம்பு இனிமே இங்க நிக்க கூடாது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா ஊந்து போறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனா அந்த பூனை விடுறதா இல்ல. மறுபடியும் அதை மெதுவா பிடிச்சு பிடிச்சு கடிச்சுக்கிட்டே இருக்கு. அடுத்தது அந்த வீடியோல கொளுத்துற வெயில்ல ஆட்டுக்குட்டி ஒண்ணு அந்த பக்கமா நடந்து சுத்திக்கிட்டே இருந்திருக்கு. மேல இருந்து இதை பார்த்த கழுகு வேகமா பறந்து வந்து அந்த ஆட்டுக்குட்டியை தூக்குறதுக்கு ட்ரை பண்ணிருக்கு. சத்தம் கேட்டு வேகமா ஓடி வந்த தாயாடு அந்த கழுகு கிட்ட இருந்து ஆட்டுக்குட்டியை காப்பாத்திருக்கு. கழுகு இரை பெருசா இருந்தா கூட அதை எப்படியாவது தூக்கிட்டு போலாமா அப்படின்னு தான் ட்ரை பண்ணுது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகள் பண்ணின சில காமெடிகளை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.